அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. அதே சமயத்தில் உங்களுக்கு ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இதுக்கு ஒரு 30 வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. இது எதற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபர் உங்களை வெறுத்து போயிட்டாங்க, வெறுத்து ஒதுக்கிட்டாங்க, திடீர்னு காதலிச்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு வேண்டாம்னு சொல்லிட்டு வெறுத்து ஒதுக்கிட்டு போனவங்க, இனிமேல் வேண்டாம் என்னை மறந்துடு அப்படின்னு சொன்னவங்க, உங்களுடைய நம்பரெல்லாம் பிளாக் பண்ணவங்கள திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. சில பேருக்கு லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே பிரச்சனைகள் வரும், அதை சரி பண்ணுறதுக்கும் இதை பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். கணவன் மனைவியிடையே ஒற்றுமைக்கு பண்ணலாம். பிரிஞ்சிருக்காங்கனாக்கா ஒன்றாக வாழ்வதற்கும், அதே சமயத்தில் ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் வருதுன்னா கூட பண்ணலாம். இது ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பென் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரையணும். வரைஞ்சி முடிச்சப்பறம் நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். செலவே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். உங்களுடைய சொல் பேச்சை கேட்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி சரியாயிடுவாங்க. உங்கள் விருப்பப்படி என்னப்படி ஆசைப்படி நடப்பாங்க. இரண்டு விஷயம், இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பர் தான் பயன்படுத்தணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பராக பார்த்து ஃப்ரெஷ்ஷான பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ரெட்டோ ப்ளூவோ பச்சை கலரோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். இப்போ நான் வரைஞ்சி காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முதல்ல ஒரு நீளமான கோடு போடுங்க, அதுக்கு கீழே ஒரு நீளமான கோடு போடுங்க, மேலேருந்து கீழே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே 786 அப்படின்னு போடுங்க.
கரெக்டாக பொறுமையாக பண்ணுங்கள். யாரும் பார்க்காத மாதிரி ரகசியமாக பண்ண சொல்லியிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. 30 வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இங்கே 5 போடுங்க, இங்கே வந்து 3 போடுங்க, இங்கே வந்து 9 போடுங்க. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்பறம் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எங்கேயும் இருக்கக்கூடாது. மனசை சிதறடிக்க விடாமல் பார்த்துக்கோங்க. பாதியிலே எந்திரிக்கிறது, ஃபோன் பேசுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்படி வரைஞ்சி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு இங்கே இடத்துல ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டுருங்க. இங்கே உங்களுடைய பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் போட்டு ப்ளஸ் போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பேர் போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மந்திரம் ஒன்று இருக்குது, அதை 7 வாட்டி சொல்லி எந்திரத்துக்கு மேலே ஊதி விடணும். மந்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஹூம் வசம். இங்கே பார்த்துக்கோங்க, க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஹூம் வசம் இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டுருங்க. இதில் அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் உங்கள் ஆசைக்கு ஏற்றபடி நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற அந்த நபருடைய பேரை மட்டும் போட்டால் போதும். பேர் போடும்போது அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நல்லா மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றிருங்க, அல்லது நூலில் நல்லா கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. ஏதாவது ஒரு பெரிய கல் கீழே. வீட்டுக்குள்ளே வைக்க முடியும்னா வைங்க, ரிஸ்க் எதுவும் கிடையாது அப்படின்னாக்கா. இல்லை வேண்டாம் அப்படின்னாக்கா வெளியே கொண்டு போய் ஒரு பாரமான பெரிய கல் கீழே வச்சுருங்க. அந்த கல் குறைஞ்சபட்சம் ஒரு 3 கிலோ வெயிட்டாச்சும் இருக்கணும், நல்ல அழுத்தம் கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பலர் வெற்றி கண்ட ஒரு பழமையான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.